Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
மனைவி வந்து தன்னுடைய பெற்றோர்களுக்கு வந்து பண உதவி செய்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது இதற்கு நான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன், அப்போ நான் விவாகரத்து வந்து இந்த காரணத்துக்காக கேட்க முடியுமான்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. இந்த வழக்கு வந்து இதே மாதிரியான வழக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த வழக்கை உதாரணமாக பார்க்கலாம். ஸோ அப்போது இந்த கேஸில் வந்து என்ன நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அது வழக்கு தொடர முடியுமா, தொடர்ந்தால் அதற்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்து கிடைக்குமா, ஸோ என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கிடைக்கும். ஸோ உதாரணத்துக்கு அந்த வழக்கை பார்ப்போம். அந்த வழக்கில் வந்து பிட்டிஷனர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒய்ஃப் தான் அந்த வழக்கை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஹஸ்பண்ட் அப்பீல் போகிறாரு. ஸோ இந்த வழக்கில் வந்து ரெண்டு பேரும் தரப்பில் என்ன மாதிரியான கேஸை வந்து குறிப்பிட்றாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, ஸோ இதை வந்து நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வழக்கில் வந்து ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் ஆகிட்டு ஒரு ஒன் இயர் வந்து அவங்க வந்து ஃபேமிலியை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒய்ஃப் வந்து ஏர்னிங் பர்சன். ஸோ அவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறதுனால பணம் வருது. பெற்றோர்கள் வந்து அவங்க சம் உதவிக்கு தேவைப்படுறதுனால இந்த ஒய்ஃப் கிட்ட வந்து பணத்தை கேட்குறாங்க. இந்த ஒய்ஃபும் வந்து இவருடைய ஒய்ஃபும் வந்து மாதம் மாதம் வந்து அவங்களுக்கு வந்து பண உதவி செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் இவருக்கு தெரியாது. இவருக்கு தெரிய வரும்போது இவர் வந்து அந்த ஒய்ஃபை வந்து சத்தம் போடுறாரு, இந்த மாதிரி வந்து செய்யாதேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் மந்த் அந்த வந்து தொடர்ந்து அவங்க அதை கேட்காம செய்யும் போது அந்த சண்டை வந்து பெருசாகுது. அந்த பெருசாகும்போது இவர் வந்து தகாத வார்த்தைகளை அந்த ஒய்ஃபை வந்து திட்டுறாரு. அவங்க வந்து மன உளைச்சலுக்கு ஏற்படுறாங்க. இந்த மாதிரி கண்டினியூட்டி இருக்கும்போது அவங்க ஒய்ஃப் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியாமல் அவங்களோட பெற்றோர்கள் வீட்டுக்கு வந்து போயிடுறாங்க. இப்போ அந்த பெற்றோர்கள் வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் இந்த ஹஸ்பண்ட் வந்து அவங்கள கூப்பிட போடுறாரு. பட் இவர் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணியிருக்கிறத இவங்க வந்து அவங்களோட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. இந்த ஹஸ்பண்ட் வந்து ஃபர்தராக அவங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ட் then வந்து ஃபாதர் மதர் எல்லாரையும் வச்சு பேசுகிறாரு. இதை இந்த செஞ்ச இவங்க இவர் செஞ்ச பெண் செஞ்ச தவறுகளை வந்து காமிக்கிறாரு. இதை தவறுன்னு அவர் சொல்கிறாரு, அந்த பெண்மணி வந்து அதை ஒத்துக்க மாட்டேன்றாங்க. ஸோ ஃபைனலாக யாரும் சொல்லியும் அந்த செட்டில்மெண்ட் வந்து அமிக்கபிள் செட்டில்மெண்ட் அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏற்படாதனால விவாகரத்து வழக்கு அந்த ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோ ஃபஸ்ட்டு அந்த கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து இந்த பெண்மணி தான் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த கேஸில் நீதிபதி அவர்கள் ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்குறாரு. அப்போ இந்த ஹஸ்பண்ட் சைடு வந்து என்ன சொல்கிறாங்க, அவருக்கு வந்து வாழறதுக்கு விருப்பம் தெரிவிக்கிறாரு. பட் இந்த ஒய்ஃப் வந்து எனக்கு வேண்டாம், டிவோர்ஸ் தான் வேணுன்றாங்க. ஏன்னா வந்து அண்டர் செக்ஷன் தேர்ட்டீன் ஜென்ரலாக க்ரூவல்ட்டி வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா மென்டல் க்ரூவல்ட்டிக்கும் க்ரூவல்ட்டின்ற இருக்கக்கூடிய செக்ஷனில் தான் மென்டல் க்ரூவல்ட்டியும் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. இந்த ஒய்ஃப் வந்து மென்டல் க்ரூவல்ட்டியில் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. Because வந்து இவர்கிட்ட நான் வந்து மன ரீதியாக டார்ச்சர் வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால என்னால் வந்து வாழ முடியாதுன்னு சொல்லி இந்த நடந்த சம்பவங்கள், அவங்க வீட்டில் யார் பேசுனது, இந்த மாதிரி விஷயங்கள் விட்னஸ் எல்லாமே குறிப்பிட்றாங்க. ஸோ ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணுக்கு சாதகமாக வருது, டிவோர்ஸை வந்து வழங்கிடுறாங்க அந்த பர்டிகுலர் கோர்ட். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான விட்னஸ் இந்த பர்சன் வந்து அவங்கள திட்டினதும் அவங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுறதுக்கான எவிடன்ஸ் இருக்குது, நீதிமன்றத்தில் அவங்க ப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த விவாகரத்தை வந்து வழங்குறாங்க. இதை எதிர்த்து ஹஸ்பண்ட் வந்து ஹைகோர்ட்டில் கேஸை வந்து ஃபைல் பண்ணுறாரு, ஃபேமிலி கோர்ட்டை கொடுத்து ஜட்ஜ்மெண்ட் எதிர்த்து. ஸோ இப்போ அந்த ஹைகோர்ட்டில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபேமிலியில் நடக்கிற சாதாரணமான பிரச்சனை தான், ஸோ இதை வந்து அவங்க பெருசுபடுத்தி டிவோர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ கீழமை நீதிமன்றத்திலையும் நான் வந்து சேர்ந்து வர போகிறேன்னு சொன்னேன். ஆனால் பட் அதை அவங்க எந்த ஒரு அக்செப்டன்ஸும் இல்லாமல் அவங்க வந்து நேச்சர் ஜஸ்டிஸ் வழங்காமல் அந்த பெண்மணிக்கு சார்பாக இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட்டில் வந்து கொடுக்குறாரு. ஸோ ஹைகோர்ட்டில் இப்போது அகெயின் அந்த கேஸை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அப்போ ரெண்டு சைடு அட்வொகேட்டும் வந்து இந்த பெண்மணி சைடில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க ஃபுல் இன்டென்ஷன் வந்து மணி தான், ஸோ மணிக்காக தான் இவங்களை வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. அண்ட் then வந்து அந்த மணி அவருக்கு தேவைன்றதுனால பெற்றோர்களுக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி அவர் டினை பண்ணுறாரு. ஸோ எந்த சட்டத்துலையும் வந்து திருமணமானதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப் வந்து எல்லா பணத்தையும் ஹஸ்பண்ட்டை தரணும்னு சொல்லி சட்டத்தில் எங்கேயும் குறிப்பிடலை. ஸோ இது வந்து ஒரு காமன் ப்ராக்டிஸ் இந்த ஃபேமிலி, யாருக்கு வந்து பண உதவி தேவையோ அவங்க வந்து செய்கிறாங்க, அந்த முறையில் தான் அவங்க செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து க்ரூவல்ட்டி ஆகாது. அதே மாதிரி அவர் வந்து இதை காரணமாக வச்சு நிறைய மன உளைச்சல் கொடுத்துருக்கிறதுனால நாங்கள் வந்து டிவோர்ஸ் வந்து கேட்டிருந்தோம். அந்த மனது ரீதியான ஏற்பட்ட துன்புறுத்தலுக்கு போதுமான ஆதாரங்களை வந்து தெரிவிட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க ரீ அப்பீலுக்காக நீதிமன்றத்தில் கேட்குறாங்க. ஸோ இது அகைன் வந்து பரிசீலனை செய்து இதே தீர்ப்பை கீழமை நீதிமன்றம் கொடுத்த அதே டிவோர்ஸ் தீர்ப்பை வந்து கொடுத்து டிவோர்ஸை வந்து சாங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் மூலிமா நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒருத்தருக்கு இன்னொருவர் வந்து பண உதவி செய்கிறது நியாயமற்ற முறையில் இருக்குதுன்னு நீங்கள் வாதாடுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன் நீதிமன்றத்தில் கொடுக்கணும். அதே சமயத்தில் அவங்க என்ன வந்து செய்கிறாங்க நியாயமாக, இப்போது பெற்றோர்களுக்கு வந்து பணத்தை கொடுக்கறது வந்து தவறான செயலாகாது. ஸோ அவங்க வந்து எதற்காக அந்த பணத்தை கேட்குறாங்க, அவங்க என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்க, ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஆர்பிசி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் செக்ஷனில் ஒரு பேரண்ட்ஸ் வந்து அவங்க பசங்கக்கிட்ட ஈவன் திருமணமான ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவங்க ஒரு ஏர்னிங் பர்சனாக இருக்கும்போது அவங்க கிட்ட மெயின்டெனன்ஸ் தொகையை வந்து கேட்கலாம். அப்போ அவங்க தன்னை தானே காப்பாற்றிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் தாராளமாக அந்த பண உதவி செய்யறதுக்கு சட்டத்திலேயே வந்து அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து அனுமதி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது வேலிடான ரீசனுக்கு பணத்தை கொடுக்கும்போது இது ஹஸ்பண்டும் வந்து ஒரு இந்த இவங்க பணத்தை கொடுக்கறதுனால எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு, அதனால் எனக்கு விவாகரத்து வேணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்டால் அது நிராகரிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து ஜஸ்டிஸ் நீங்கள் கேட்கும்போது அந்த ஜஸ்டிஸ்க்கு நியாயமான முறையில் யார் பக்கம் இருக்கோ அந்த ஜஸ்டிஃபிகேஷனுக்கு தான் வந்து நீதிமன்றத்தில் அலோவ் பண்ணப்படும். அப்போ நீங்கள் அதற்கான அநியாயமான ஒரு விஷயத்தை வந்து கேட்கும்போது அது வந்து கிடைக்காது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வழங்கியிருக்காங்க. அப்போ உங்களுடைய வழக்கில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது, நீங்கள் கேஸை ஃபைல் பண்ணலாமான்னு கேட்டால், ஸோ கேஸ் நீங்கள் ஃபைல் பண்ணுறதுக்கு வேலிடான ஒரு விஷயமா இருக்கணும். ஏன்னா இதே வழக்கு வந்து ஆணுக்கும் நடக்கலாம் பெண்ணுக்கும் நடக்கலாம். ஸோ அவ யாருக்கு வந்து அந்த வழக்கை தொடரணும்னு நினைக்கிறீங்களோ ஆப்போசிட் பார்ட்டி மேலே நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அந்த வழக்கை தொடர்ற அந்த நபருக்கு தான் இருக்குது. அப்போ அந்த நபர் வந்து இன்னொருத்தர் மேலே வந்து ப்ராப்ளம் செய்கிறீங்கன்னு சொன்னால், அது அதாவது சூட் வந்து ஃபைல் பண்ணுறீங்க, அவங்க மேலே வந்து புகார் எல்லாமே கொடுக்குறீங்க. அப்போ என்னென்னலாம் புகார் கொடுக்குறீங்களோ என்ன அந்த புகாருக்கான எவிடன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அந்த எவிடன்ஸ் எலக்ட்ரானிக் ஆதாரமாக இருக்கலாம், டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை விட்னஸாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். பட் அதற்கான எவிடன்ஸ் வந்து ப்ராப்பராக இருந்தால் தான் நீதிமன்றத்தில் உங்களுக்கான தீர்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு என்ன இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.